வணக்கம், என்னோட பேர் கீர்த்திகா. நான் பொன்பர்பட்டு கிராமம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலேருந்து வரேன். எனக்கு வந்து இங்கே பெரம்பலூர் குரும்பலூர் காலேஜில், ஆர்ட்ஸ் காலேஜில் சீட் கிடச்சிது. வேக்கண்ட் இருக்குன்னாங்க. நான் அட்மிஷன் போட்டேன். பிபிஏ ஃபஸ்ட் இயர் போட்டிருக்கேன். இங்கே வந்து பெரம்பலூரில் ஹாஸ்டல் பார்த்தோம். நான் லேட்டாக வந்ததுனால சீட் இல்லைன்னு சொன்னாங்க. அதனால் பிசி வெல்ஃபேர் ஆஃபீஸரை போய் பார்க்க சொன்னாங்க. நாங்கள் இங்கே வந்தோம். ஆனால் எனக்கு என்ன பண்ணுறது என்னன்னு தெரியல. அதனால் நான் கூகுளில் கலெக்டர் மேமோடைய நம்பர் சர்ச் பண்ணி அவங்கள்ட்ட பேசினேன். அவங்க உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி பேசினாங்க. ஒன் ஹவர்லேயே வந்து அவங்க நான் பேசிட்டு சொல்கிறேம்மா அப்படின்னாங்க. அவங்க ஒன் ஹவர்லேயே வந்து ஆர்டர் கிடச்சிருச்சு, வந்து வாங்கிட்டு போகலான்னு சொன்னாங்க. எங்கள் ஊர்லேருந்து இங்கே அடிக்கடி ஃப்ரீ பஸ்லாம் இருக்குது. ஆனால் ட்ராவல் டைம் வந்து ரொம்ப அதிகமாகும். அதனால் இங்கே ரிலேட்டிவ்ஸும் யாரும் இல்லை. அதனால் ஹாஸ்டல் வேணும்னு சொல்லி கேட்டிருந்தோம். அம்மா அப்பா எல்லாருமே விவசாயம் தான் பண்ணுறாங்க. அதனால் இங்கே ரூம் எடுத்து தங்கி படிக்கவும் அமௌண்ட் இல்லாததுனால ஹாஸ்டல் கேட்டிருந்தோம். ஒன் ஹவர்லேயே ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. கலெக்டர் மேம்க்கும் பிசி வெல்ஃபேர் ஆஃபீஸர்ஸ்க்கும் ரொம்ப நன்றி.